அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில விருச்சிகம் ராசிக்கு உச்ச சுக்கிரனால் பாதை மாறும் பயணம் மாறும் நேரம் என்றே சொல்லலாம். அதாவது இந்த சுக்கிரனை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் கும்பராசியில இருக்கிறார். அதனால அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்புக்கெல்லாம் கூட இந்த மாதத்தை பொறுத்தவரை பெருசா இல்லை அப்படின்னு நான் ஜனவரி மாத பலன்கள்ல சொல்லியிருந்தேன். இந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் வந்து கலசரக்காரகன், விருச்சக ராசிக்கு ஏழுக்குரியவன் மற்றும் விரையாதிபதியாக வரக்கூடியவர் ஐந்தாம் பாவகத்துல உச்சம் பெற போகிறார். ராகுவோட சேர்ந்து இருக்க போறாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசமோ நாற்பது நாளோ இல்ல. யூஸ்வலா வந்து இந்த சுக்கிரனை பொறுத்தவரை நாற்பது நாளைக்கு ஒரு முறை ஒரு கட்டம் தொட்டு இன்னொரு கட்டம் மாறிக்கிட்டு இருக்கோம். இந்த முறை வந்து நாலு மாசம் இந்த மீன ராசிலேயே இருக்கு, உச்சம் பெற்று இருக்கு. நடுவுல வக்கரமாகும். வக்கரமாகிற காலகட்டமும் நன்மையை தான் கொடுக்கும். ஏன்னா ராகுவோட சேர்ந்து இருக்கு. ராகு வக்கர கிரகம். அந்த வகையில மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரலும் இந்த சுக்கிரன் வக்கரம். இந்த காலகட்டம் உச்ச சுக்கிரன் வக்கரமானா நீசத்துக்கு இணையான பலனை கொடுக்குமோ அப்படின்னு நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ராகுவோட சேரும் போது அது ஈக்குவலைஸ் ஆயிடும். அப்போ அது வந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்போ அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்போ அந்த காலகட்டத்திலும் ஏற்படும். ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து மேக்சிமம் இந்த சனியும் சேரும். அப்போ உங்களுக்கு கூட்டு கிரக சேர்க்கை சேர்றதுனால சில விஷயங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா சுக்கிரனை பொறுத்தவரையிலும் விரையாதிபதியாகவும் வர்றதுனால சில விஷயங்களை வந்து நம்ம கவனமாக இருக்கணும் சில முடிவுகள் எடுக்கும் போது. அதை பத்தி இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க ஐந்தாம் அதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்துல, ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை யோகத்தை செய்யும், அதிர்ஷ்ட யோகத்தை செய்யும். அந்த வகையிலையும் இந்த சனி நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு பிப்ரவரி மார்ச் எல்லாம் பெருசா இல்லை அப்படின்ற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். அர்த்தாஷ்டம சனி கொடுக்கக்கூடிய பாதிப்புலாம் மோரலஸ் வந்து உங்களுக்கு நீங்கிக்கிட்டு தான் வருது. சரி, இப்ப என்ன மாதிரியான இந்த சுக்கிர பெயர்ச்சியால் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயத்தை டீட்டெயிலா பார்க்கும்போது, குறிப்பா ஏழுக்குரியவன் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும் போது காதல் கைகூடும், காதல் சக்சஸ் ஆகும், பிரிந்த உறவுகளோட பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது உங்களை விட்டு விலகி போனவர்கள் உங்களை பற்றி நினைப்பாங்க, உங்களோடு சேர்வதற்கு முயற்சிகள் செய்வார்கள். உங்க ஜாதகத்திலையும் சப்போஸ் திருமண வாழ்க்கையில பிரிந்திருக்கீங்க, கணவன் மனைவி கலஸ்தர தோஷம் இல்லாம பிரிஞ்சிருக்கீங்க, தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்க இந்த நேரத்துல மீண்டும் சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இந்த நாலு மாசத்துல ஏதோ ஒரு வகையில மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்போ அல்லது பேசக்கூடிய வாய்ப்பு, சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல காதலர்களாக இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அது பிரேக்கப் ஆயிடுச்சு, பிரிஞ்சு போயிடுச்சு, மீண்டும் சேருமா அப்படின்னாக்க நம்ம ஏற்கனவே வந்து நியூ இயர் ராசி பலனுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்க தேடிய உறவு வருமோ வராதோ, ஆனா நீங்க தேடாத உறவுகள் வரும் அப்படின்ட்டு. இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காம ஒரு எதிர்பாலினுடைய சந்திப்போ அவர்களுடைய நட்போ அல்லது அவர்களுடைய காதலோ ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இளைய தலைமுறையாக இருந்தாக உண்டு. அதே போல மேரேஜ் ஆனவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினுடைய சப்போர்ட் இந்த நேரத்துல நல்லாவே இருக்கும். குறிப்பா சுக்கிரன் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல ஆட்சி பெற்று இருக்கு, உச்சம் பெற்று இருக்கு, அல்லது வர்க்கோத்தமம் ஆயிருக்கு, அல்லது நீச பங்கமாகி இருக்குன்னா இந்த பலன்கள்லாம் மேக்சிமம் உங்களுக்கு நடக்கும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமாக இருக்கு, அதே போல சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ அல்லது சுக்கிரன் அந்தரமோ நடக்குதுன்னாக்க மொரலஸ் உங்களுக்கு நல்ல காலம்னே சொல்லலாம், அதிர்ஷ்ட காலம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எதிர்பாலினரால் கடந்த காலத்துல இருந்த மன உளைச்சல்கள் நீங்கும். இப்போ கேட்டை நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னாக்க பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரியில்லை. குறிப்பா கணவன் மனைவி உறவு நிலையில பிரிந்திருக்கிறது, பிரச்சனையோடு இருக்கிறது, வழக்குகள்ல சில பேருக்கு இருக்கிறது, அல்லது வாழ்க்கை துணைவரை இழந்து இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ஈவன் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர்ல பண தட்டுப்பாடுகள், கடன் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கு, பிரிந்திருக்கிறது. இப்படி வாழ்க்கையில வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர் சரியில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரியில்லை. எதிர்பாலினரால் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, பாதிக்கப்பட்டிருப்பீங்க, பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. அதே போல வேலையில கூட ஒர்க் பிரஷர், ஒர்க் பிரஷர் இருந்தாலும் சில பேருக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கும், இடமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதே போல கேட்டை நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே உடல்நலத்துல பாதிப்பு ஏற்பட்டு மேஜரா செலவு பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்புகள். இந்த பாதிப்பு தொடருமான்னா கண்டிப்பாக தொடராது. அதுதான் பிளஸ் பாயிண்டே. உங்களுக்கு நல்ல தசா புக்தி நடக்குது, அதாவது சுக்கிர தசை, சுக்கிர புக்தி, சுக்கிர நந்திரம். உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரனும் பலமாக இருக்கிறாருன்னா இனிமேல் நீங்க ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க போறது உறுதி. அதாவது திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் கிடைக்கும். சப்போஸ் சில பேருக்கு வழக்குகள் இருப்பீங்க, உங்க ஜாதகத்துல கலஸ்தர தோஷம் இருக்கு அல்லது தார தோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் வலுவா இருக்கு, இன்னொருத்தருக்கு இல்ல. இப்படிப்பட்ட மேட்சிங்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல வழக்குகள்ல போயிருந்து அந்த வழக்குகளில் உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு சாதகமான தீர்ப்போ அல்லது வழக்குகளில் வெற்றியோ ஏற்படும். அந்த ஐந்தாம் பாவகம் என்பது காதல், பூர்வ புண்ணியஸ்தானம். புத்திரர்களால் செலவுகள் வரும், புத்திரர்களால் மகிழ்ச்சியும் வரும் இந்த காலகட்டத்துல. அதுதான் சொன்னேன். விரையாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை ஆகும் போது உங்களுடைய புத்திரர்களுக்கு வரன் பாக்குறீங்க, அவர்களுக்கு திருமண வயதில் இருக்கிறாங்க, வரன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது அவர்களுக்கு திருமணமே ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல இந்த நேரத்துல வந்து வாழ்க்கை துணைவரை பிரிந்து தனித்து இருக்கிறீங்க, ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில அன்பு இல்ல, பாசம் இல்ல, தனிச்சிருக்கீங்க, பிரிந்து போய் தனியா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு புதிய உறவுகள் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேடாத உறவுகள் கூட உங்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்காம உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கோ அல்லது அன்பு காட்டுறதுக்கோ இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் உண்டு. மேலும் சப்போஸ் பாத்தீங்கன்னாக்க இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு.
குருவும் பலமா தான் இருக்கிறாருன்னு அர்த்தம். பகை வீட்டில் இருந்தாலையும் பரிவர்த்தனையினால பலம் பெற்றிருக்கிறார். சுக்கிரனும் இங்க உச்சம் பெற்று பலம் பெற்று இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க மார்ச் ஒன்னாம் தேதி வக்கரமாகிறாரு. அதே போல பாத்தீங்கன்னாக்க அப் டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரலும் வக்கரகதியில தான் இருப்பார். இப்போ ராகுவோட க்ளோஸா இணைஞ்சிருக்கும். உத்திரடாதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது ராகுவும் க்ளோஸா இருக்கும்போது இது ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். இந்த புதிய உறவு, புதிய ரிலேஷன்ஷிப்லாம் வர்றது இந்த டூரேஷன்ல வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சில பேருக்கு தொலைதூர பயணம் போகக்கூடிய வாய்ப்போ அல்லது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் சொந்த நாட்டுக்கு தாய்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்போ உண்டு. அதே போல இந்த நேரத்துல வேலை விஷயமா நல்ல முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஈவன் இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பின்பே ஈவன் இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்தே உங்களுக்கு வேலை விஷயமா பாசிட்டிவ் தான். ஒரு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிற ஒரு இன்னொரு இடமாற்றம் கூட வரும். அந்த இடமாற்றம் ஒரு பதவி உயர்வோடு கூட கிடைக்கும். சில பேருக்கு இந்த ரொம்ப தூரத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னாக்க உங்க நேட்டிவ் பிளேஸ்க்கே பக்கமே போற மாதிரியான சூழ்நிலை கூட சில பேருக்கு ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். இப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பாக்குறீங்கன்னாக்க தாய்நாட்டுக்கு திரும்பக்கூடிய வாய்ப்போ, அங்க வந்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்போ, சொந்த பிசினஸ் ஆரம்பிக்கலான்ற எண்ணம் கூட சில பேருக்கு வரும். சில பேருக்கு வந்து பதவி உயர்வோட நல்ல ஒரு ஜாபே கூட உங்க வீட்டுக்கு அருகாமையிலேயே அல்லது உங்க நேட்டிவ்க்கு அருகாமையிலேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதாவது மேக்சிமம் பாத்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு தெரிய வரும். அதிகபட்சமாக இது வந்து மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த பலன்கள்லாம். இந்த சுக்கிரன் வக்கர காலத்துல இந்த ராகு சுக்கிரன் சேரும் போது மேலும் இந்த ஏப்ரல் மாசம் சனியும் அங்க பயிற்சி ஆயிடும். புரட்டாதி நான்காம் பாதத்துக்கு பயிற்சி ஆகும். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அந்த வகையில பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களை விட வயதில் மூத்த அல்லது மாற்று மதத்தினர் அல்லது ஏதோ ஒரு வகையில வேற ஒரு ரிலேஷன்ஷிப் இந்த நேரத்துல அவர்கள் மூலம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா விரையாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இந்த வக்கர காலத்துல உங்களுக்கு கொஞ்சம் சுப விரயத்தை ஏற்படுத்துவார். அவங்களுக்கு நீங்க எக்ஸ்பென்சஸ் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு வீடு சம்பந்தமான எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்குன்னா அதை பண்ணிடுங்க. வீடு வாங்கணும்னு பிளான் இருக்கு, ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க. மேக்சிமம் விருச்சிக ராசிக்காரங்க மேக்சிமம் வீடு வாங்கியிருப்பீங்க அல்லது சொத்து வாங்கியிருப்பீங்க, ஆபரண சேர்க்கை ஏற்பட்டிருக்கும். ஈவன் பெண்களாக இருந்தா கூட உங்க வாழ்க்கை துணைவர் வாங்கியிருப்பாங்க. ஆனாலும் இன்னும் வாங்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்திலும் வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு சொந்தமா ஒரு இடமோ அல்லது ஒரு வீடோ வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது ஏற்கனவே பாதி கட்டி நிறுத்தி இருக்கீங்கன்னா அந்த வீட்டை மீண்டும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து பூர்வீக சொத்து வித்து அதனால ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. சோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா வீடு, சொத்து, வாகனம் சம்பந்தமான செலவுகள் இந்த மார்ச்ல இருந்து ஏப்ரல் வரலும் நிறைய ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதே போல சில பேருக்கு வாகனம் பழுதாகி புதிய வாகனம் வாங்குவீங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில எக்ஸ்பென்சஸ் சுப விரயங்களை செஞ்சிருங்க. அசுப விரயங்களும் அந்த இடத்துல தவிர்க்கப்படும். பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது, பிள்ளைகளுக்கு திருமண செலவு போன்றவை செய்யறது, அதற்காக நீங்க எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இந்த மார்ச், ஏப்ரல், மே மாதம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரன் ஆகும்போது இந்த வேலை விஷயமா நிறைய பேருக்கு பாதை மாறும், பயணம் மாறும். அதே போல உறவுகள் விஷயத்துல கூட கடந்த காலத்துல இருந்து வந்த விலகி போன உறவுகளை விட்டு புதிய உறவுகள் வந்து உங்க பாதை மாறலாம், பயணங்களும் மாறலாம். சோ அதற்கான நேரங்கள் தான். சில பேருக்கு மறுமணம் ஆகும், சில பேருக்கு திருமணம் ஆகாம முப்பது வயதை கடந்தும் இன்னுமே மேரேஜுக்கு வரன் பாக்குறீங்கன்னா வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. மொத்தத்தில் இந்த சுக்கிரன் உச்சமாகிறதுனால நன்மையா தீமையா அப்படின்னாக்க, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருந்து நான் சொன்ன மாதிரி சுக்கிர தசையோ சுக்கிரன் புக்தியோ அந்தரமோ நடந்துச்சுனாக்க உறுதியா நிறைய நல்ல மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க. என் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இல்ல, அதே போல எனக்கு சுக்கிர தசையும் நடக்கல, சுக்கிர புக்தியும் நடக்கல, சுக்கிரன் அந்தரமும் நடக்கல, வேற ஒரு திசையோட புக்தி நடக்குது, அது யோகத்தை செய்யக்கூடியதாக இருந்தா அதுவே பாசிட்டிவா தான் இருக்கும். கோச்சாரத்துல எது வந்தாலும் சுக்கிரன் பலமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அதோட காரகத்துவங்கள் கொஞ்சமாவது கிடைக்கும். உங்களுக்கு வந்து நல்ல யோக தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். வேற கிரகத்தோட தசாபுக்தி நடந்தா கூட இது கோச்சாரத்துல சுக்கிரனும் குருவும் இப்ப பலமா இருக்குது, அப்ப உறுதியா அதோட காரகத்துவம் எல்லாம் கிடைக்கும். பணம் வரும் ஏதோ ஒரு வகையில. பணத்தை வந்து நீங்க மத்தவங்கள்ட்ட கொடுத்திருந்தீங்கன்னா கூட அந்த பணம் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு வந்து பலமா இருக்கிறார் இல்லையா, புத்திர பாக்கியத்துக்காக நீண்ட காலமா முயற்சி பண்றீங்க, முயற்சிகள்லாம் ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்குதுன்னா இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. மருத்துவ ட்ரீட்மெண்ட் கூட போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதன் மூலம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சோ அப்போ வந்து பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. அதே போல ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களை சுத்தி நடக்கும். அதாவது சுக்கிரனை பொறுத்தவரை பலமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல தனக்கு இணையான துணையை தேடுறவங்களுக்கு இணையான துணை கிடைக்கும். அதே போல வீடு வாகனம் சம்பந்தமான நன்மைகள் கிடைக்கும், கால்நடைகள் சம்பந்தமாக நன்மைகள் கிடைக்கும். சோ இதெல்லாம் கோச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம சொல்றோம். நமக்கு சுய ஜாதகத்தின்படியும் நம்ம ஜாதகத்திலே சுக்கிரன் பலமாக இருந்துருச்சுன்னா நிச்சயமா மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்படி இல்லைனாலையும் ஒரு பத்து பர்சன்டாவது உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியோட மன அழுத்தம் இல்லாம, குறிப்பா அந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நல தொந்தரவு இல்லாம ஏதோ ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களை சுத்தி நடக்கும். அதே போலதான் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில் புதிய மாற்றங்கள், புதிய இடத்துக்கு போறது, பதவி உயர்வு கிடைக்கிறது போன்றவையும் கிடைக்கும். ஈவன் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க, பணம் வரும், ரீபேமெண்ட் பண்ணி பெட்டரா ஃபீல் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். சோ மொத்தத்துல அனுஷம், கேட்டை, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே இந்த கடனை கொஞ்சம் கட்டக்கூடிய வாய்ப்போ அல்லது கடனுடைய அழுத்தம் இல்லாம இருக்கக்கூடிய வாய்ப்போ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நோய் இல்லை, அதே போல எதிர்ப்பு இல்லை, இந்த மூணு அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு இல்லாம நிம்மதியா இருக்க போறீங்கன்றதுதான் குறைந்தபட்ச பலன்கள். நல்ல தசாபுக்தி நமக்கு நடக்குதுன்னா நிறைய மாற்றங்களையே நல்ல மாற்றங்களையே சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். இப்போ இந்த சுக்கிரன் நமக்கு பலம் இல்லை, நமக்கு நடப்பு தசாபுக்தி சரியாக இல்லை, அட்டமாதிபதியோட தசை நடக்குது, ஆறாம் அதிபதியோட தசை நடக்குதுன்னாக்க நம்ம சில பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். அதன் மூலம் இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய சுக்கிரனால் சில பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க செருப்பு வந்து வயதானவர்களாக இருக்காங்க அல்லது ரொம்ப வறுமையில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு செருப்பு ஒரு செட்டு வாங்கி கொடுங்க, அது நன்மைகளை கொடுக்கும். அதே போல வந்து துவரம் பருப்பு தானம் கொடுக்கறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். துவரம் பருப்பு வறியவர்களுக்கு, ஏழ்மையான பெண்களுக்கு நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல தானமா கொடுக்கலாம். சுக்கிரன் ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கத்துல படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதரை தரிசிச்சுட்டு அதே போல அருகாமையிலேயே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு போயிட்டு வணங்கிவிட்டு அந்த பிரகாரத்தை ஒரு பன்னெண்டு முறை சுத்திட்டு வாங்க. அதே போல வந்து வீட்லயே கூட பாத்தீங்கன்னாக்க படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதர் போட்டோவோ அல்லது மகாலட்சுமி போட்டோவோ வச்சு நீங்க வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில நீங்க மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ அணிவித்து ஒரு அகல் விளக்கோ அல்லது காமாட்சி அம்மன் விளக்கோ சுத்தமான நல்லெண்ணெய் போட்டு ஏத்தி வச்சுட்டு நீங்க சுக்கிர காயத்ரி மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லி வழிபாடு செய்யறது. அதாவது ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே தனுர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத், இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க பாருங்க. உங்களுக்கு சுக்கிரனால் குறிப்பா இந்த தாம்பத்திய வாழ்க்கை சுகம் கிடைக்கிறது, ஒன்னா இருக்கிறது, கணவன் மனைவி ஒன்னாவே இருந்து அந்யோன்யம் இல்லாம இருக்கிறீங்கன்னாக்க ஒன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும், அந்யோன்யமா இருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் வரும், தாம்பத்திய சுகம் மேம்படும். அதன் மூலம் மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். உச்ச சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதையையும் நல்ல ஒரு பயணத்தையும் ஏற்படுத்துவார். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.